Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல salem மாவட்டம் neikkarapatti மூங்கில்குத்து முனியப்பன் கோவில் ஆடி திருவிழா பத்தியும் தமிழகத்தின் பாரம்பரிய வீர விளையாட்டுல ஒரு அங்கமான புகழ்பெற்ற neikkarapatti Eruthattam பத்தியும் பார்க்க போறோம். மூங்கில்குத்து முனியப்பன் கோவிலோட வரலாறுகளையும் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மூங்கில்குத்து முனியப்பன் ஆடி திருவிழா மற்றும் neikkarapatti புகழ்பெற்ற eruthattam தமிழகத்துல salem மாவட்டம் நெய்க்காரப்பட்டியில ஆண்டுதோறும் ஆடி மாதத்துல வர முதல் வியாழக்கிழமை திருவிழா நடக்கிறது வழக்கம். நாம இப்ப மூங்கில்குத்து முனியப்பன் கோவில்ல தான் இருக்கோம். நாளைக்கு நடக்க போற திருவிழாவிற்கு முன்னேற்பாடுகள் தயார் நிலையில இருக்கு. வாழை மரங்கள், இளநீர், வண்ண விளக்குகள், பூஜை பொருள் கடைகள், பொங்கல் வைக்கும் அடுப்புகள், திருவிழா கடைகள்னு முன்னேற்பாடுகள் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. நெய்க்காரப்பட்டியில இருக்கக்கூடிய முனியப்பன் கோவிலுக்கும் பின்புறத்துல அமைஞ்சிருக்கிற மூங்கில்களுக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கு. நம்ம வீடியோல போக போக அதை பத்தி பார்க்கலாம். திருவிழா தெருக்கடைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நீங்க இன்னைக்கு பார்க்குற இந்த இடம் நாளைக்கு மக்கள் கூட்டத்துல நிறைஞ்சிருக்க போகுது. கோவில் பகுதியில கடைகள், பொங்கல் வைக்கும் இடம், விளையாட்டு திடல்கள் தயாராகிட்டு இருக்க அதே வேளையில மறுபக்கம் எருதாட்டத்துக்கு தேவையான களம் தயார் நிலையில இருக்கு. நல்ல பெரிய அளவுல எருதாட்ட களம், களத்தை சுற்றி மரக்குச்சிகளை கொண்டு தடுப்புகளும், காளைகள் வீரர்களை உற்சாகப்படுத்த ஒளிப்பெருகிகளும் விழா மேடைகளும் தயார் நிலையில இருக்கு. eruthattam நடக்கிற களத்துக்கு வெளிப்பகுதியில காளை மாடுகளை கட்டி வைக்கும் இடமும் நமக்கு தயார் நிலையில இருக்கு. இந்த பகுதியில நாளைக்கு காளை மாடுகளும் வீரர்களும் நிறைந்திருக்க போறாங்க. திருவிழாவுக்கு கோவில்களும் எருதாட்டத்துக்கு களமும் தயாராகிட்டு இருக்க அதே மாலை வேளையில neikkarapatti கிராமத்தோட நுழைவு பகுதியில பல கிராமங்கள்ல இருந்து காளைகளை பல கோர்வைகளாக வீரர்கள் திரட்டி ஊருக்கு வெளிப்புறத்துல ஒன்னா கூடி அணிவகுத்து நாளைக்கு நடக்கிற திருவிழாவுக்கு காளை மாடுகளை அணிவகுத்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. 250 கிராமங்களை சேர்ந்த வீரர்கள் 19 கோர்வை அணிகளாக அணிதிரண்டு காளைகளை அழைத்துட்டு வரக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஊர் பகுதிக்கு உள்ள வரக்கூடிய காளைகளை ஊர் மக்கள் தண்ணீர் ஊற்றி கற்பூரம் ஏற்றி தேங்காய் பழம் படைத்து காளை மாடுகளை கையெடுத்து கும்பிட்டு வேண்டுதல் வைத்து வரவேற்கிற காட்சிகள் நடக்குது. வீரர்களுக்கு தண்ணீர், பொங்கல், வெல்லம் கலந்த கடலை, சுண்டல், குளிர்பானம் கொடுத்து உற்சாகப்படுத்துறாங்க.
காளை மாடுகள் வீரர்கள் ஊருக்குள்ள அணிவகுத்து கோர்வையா வர வர திருவிழா களை கட்ட தொடங்குது. பண்டிகை நடக்கிற முந்தைய வாரங்கள் நாட்கள்ல ஒவ்வொரு கோர்வைகளோட, அதாவது அணிகளோட தலைவர்கள் மூங்கில் குத்து முனியப்பன் கோவில்களுக்கு வந்து மாடுகள் கட்ட தேவையான பெரிய வடக்கயிர்களையும் மூங்கில் குச்சிகளையும் மாட்டு சலங்கைகளையும் வைத்து வழிபாடு செஞ்சு 19 கிராமத்துக்கு சீரங்கனூர், சின்ன சீரங்கனூர், பனமடல், பெரிய கிருஷ்ணாபுரம், செம்மாண்டப்பட்டி 1, செம்மாண்டப்பட்டி 2, கொட்டலவாடி, மேட்டூர், பாரூர் 1, பாரூர் 2, பாலக்கோடு, முக்கல்நாயக்கன்பட்டி, போச்சம்பள்ளி, தருமபுரி, ஈச்சம்பாடி, கல்லாய், தெக்கத்தி, மௌசி, காக்கங்கரை பகுதிக்கு தங்களோட கோர்வை வீரர்கள் கூட போய் தங்கி பல இடங்கள்ல உள்ள காளை மாடுகளை ஒரே இடத்துக்கு வரவழைத்து மாடுகளை 4 நாட்கள் தயார்படுத்தி சேலத்துல உள்ள கஞ்சமலை பகுதியில ஒன்னா அனைத்து கோர்வை வீரர்களும் கூடுறாங்க. திருவிழாவிற்கு முந்தைய நாள்ல காலையில அனைவருக்கும் பெரிய அளவுல கிடா விருந்து நடத்தி மாலை நேரத்துல ஊருக்குள்ள காளைகளை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வர காளைகள் மாலை நேரத்துல கோவில் பகுதியில கட்டி வைக்கப்பட்டு அடுத்த நாள் களத்துக்கு தயார்படுத்துறாங்க. இன்னைக்கு ஆடி முதல் வியாழன் திருவிழா தொடங்கிருச்சு. நீங்க நேத்து பார்த்த காட்சிகள் அனைத்தும் அப்படியே தலைகீழ மக்கள் கூட்டத்தோட காணப்படுது. கோவில் பகுதியை சுத்தி மக்கள் கூட்டம், திருவிழா கடைகள், மக்கள் பொங்கல் வைத்து ஆடு கோழிகள் வெட்டி நேர்த்திக்கடன் செய்யற நிகழ்வுகள் நடக்குது. தேங்காய் பல பூஜை கடைகள், விளையாட்டு பொருள் கடைகள் மும்முரமா விற்பனை போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மூங்கில் குத்து முனியப்பன் கடவுள்களுக்கு வண்ண மாலைகளை அணிவித்து வேஷ்டி துண்டுகள் அணிவித்து குடைகளோட கம்பீரமா காட்சியளிக்கிறாரு. மக்கள் அனைவரும் மூங்கில் குத்து முனியப்பன் கோவில்ல தங்களோட வேண்டுதல்கள் வைத்து வேண்டுதல்கள் நிறைவேறினதுக்காக ஆடு கோழிகளை வெட்டி வழிபட்டு இருக்காங்க. கோவிலை சுற்றி பொங்கல் வழிபாடு, திருவிழா கடைகள் மும்முரமா போயிட்டு இருக்கு. அதே வேளையில நீண்ட வரிசையில் நின்று மூங்கில் குத்து முனியப்பனை தரிசிக்க மக்கள் கூட்டம் அலமோதிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மூங்கில் குத்து முனியப்பன் ஆடி திருவிழா களை கட்ட தொடங்குது. தெருக்கடைகள்ல கடைகள்ல நிரம்பி வழியிற மக்கள் கூட்டத்தை பார்க்க முடியுது. கோவிலை சுற்றி பொங்கல் வைத்து ஆடு கோழி வெட்டி வழிபாடு நடந்துட்டு இருக்க அதே வேளையில எருதாட்ட களத்துல மக்கள் வெள்ளம் போல் ஒன்னா கூடியிருக்க காட்சிகளை பார்க்க முடியுது. பாதுகாப்பிற்காக காவல் அதிகாரிகள், முதலுதவி மருத்துவ வாகனங்கள் தயார் நிலையில இருக்கு. 19 கோர்வைகளை சேர்ந்த பல மாடுபிடி வீரர்கள் பல வண்ண ஆடைகளோட மூங்கில் குச்சிகளோட களத்தை சுற்றி வலம் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கோர்வைகளோட காளை மாடுகளையும் வண்ண பொடிகளையும் உடம்பு கால் சலங்கைகளையும் அணிவித்து நெற்றியில திலகம் வைத்து தயார்படுத்திட்டு இருக்காங்க.
நீங்க நேத்து பார்த்த காளை மாடுகள் கட்டி வைக்கும் இடங்கள் முழுவதும் வீரர்களாலையும் காளை மாடுகளாலையும் சூழ்ந்த வண்ணமா இருக்கு. ஒவ்வொரு கோர்வைகளை சேர்ந்த வீரர்களும் தங்களுடைய காளை மாடுகளோட அணிவகுத்து களத்துக்குள்ள போக தயாராகி வந்துட்டு இருக்காங்க. எருதாட்டங்கள் நடக்கிற களத்தை சுத்தியும் உள்ள கோவில்கள், வீடுகள், பள்ளிக்கூடங்கள் கட்டிடத்துக்கு மேல் பகுதியில மக்கள் கூட்டம் அலமோதிட்டு இருக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. விழா மேடைகள்ல ஒலிபெருக்கி மூலமா அழைப்பு விடுக்கப்படுது. ஒவ்வொரு சுற்றுக்கும் 5 கோர்வை வீரர்கள் ஒரு மாடுகளோட கருப்பு நிற ஆட்டுத்தோலோட அலங்கரிக்கப்பட்ட வண்டி பொம்மைகளோட உள்ள வர தொடங்குறாங்க. ஆடி மாதம் முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் சரியா 2 மணி அளவுல எருதாட்ட களத்துல eruthattam தொடங்குது. ஒவ்வொரு சுற்றுக்கும் 5 முதல் 8 நிமிடங்கள் களத்துக்குள்ள eruthattam அரங்கேற்ற நேரம் ஒதுக்கப்படுது. காளை மாடுகளோட முன்பகுதியில ஆட்டுத்தோல் பொம்மைகளை கொண்டு காளைகளை ஆக்ரோஷப்படுத்தி விளையாட வீரர்கள் தொடங்குறாங்க. எருதாட்ட களம் முழுவதும் 5 கோர்வை வீரர்களோட 5 மாடுகளோட நிரம்பி வழியற காட்சிகளை பார்க்க முடியுது.
கோட்டையிலே மின்னலடிக்கும் வேளையிலே ஊரும் ஆறும் தூங்கும் போது ஒரு சத்தம் மனச திருடியது.
போனாங்க 10 நிமிஷம் ஆடி இருக்குது. உள்ள வந்துருச்சு. சீரனூர், சின்ன சீரனூர், பன்னமடூர், பெரிய கிருஷ்ணாபுரம் உள்ள வாங்க. நம்ம அந்த போரையெல்லாம் வெளியே கொண்டு போங்க. கல்லாயும் தெற்கு பாலக்கோடு, முக்காலட்டி, போச்சம்பள்ளி, தருமபுரி.
salem மாவட்டம் நெய்க்காரப்பட்டியில புகழ்பெற்று விளங்கக்கூடிய எருதாட்ட நிகழ்வுக்கு இடையில நாம இந்த கோவிலோட வரலாறை பத்தி ஒரு சின்ன கதைகளை பார்ப்போம். நாம அனைவரும் முனியப்பன் கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன மூங்கில் குத்து முனியப்பன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். அதுக்கு வரலாறு கதை ஒன்று சொல்லப்படுது. பல காலங்களுக்கு முன்னாடி இந்த கோவில் அமைந்த பகுதி முழுவதும் விவசாய நிலங்களா இருந்திருக்கு. இந்த பகுதியில ஏறு உழுதுட்டு இருந்த ஒருத்தர் உணவு உண்பதற்காக கையில மாடுகளை விரட்ட பயன்படுத்திய மூங்கில் கம்புகளை கீழே மண்ணில் ஊன்றி வைத்துட்டு சாப்பிட போயிருக்காரு. சாப்பிட்ட பிறகு ஏறு உழ வந்தப்போ மண்ணுல குத்தி இருந்த மூங்கில் கம்பை கையில எடுக்கிறாரு. மூங்கில் கம்புகளோட அடிப்பகுதியில வேர்கள் ஊன்றியும் சில துளிர்கள் இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. அதே சமயத்துல பக்கத்துல விளையாண்டு கொண்டிருந்த சிறுவர்கள்ல ஒருவர் மேல சாமி வந்து ஆடத் தொடங்குது. நான் தான் முனியப்பன் வந்திருக்கேன், எனக்கு இந்த பகுதியில ஒரு கோவில் கட்டி ஆடு கோழிகள் வைத்து பொங்கல் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நிகழ்வுகள் நடந்த காரணத்தோட தான் இந்த பகுதிக்கு மூங்கில் குத்து முனியப்பன் கோவில் அப்படின்னு சொல்லி பெயர் வந்ததா வரலாறு கதைகள் கூறப்படுகிறது. இந்த கோவிலோட வரலாறு கதைகள் பல பேரால பல கோணங்கள சொல்லப்பட்டாலும் ஆனா கதை என்னமோ ஒரே மாதிரி தான் இருக்கு.
தம்பி புடிச்சிட்டு போங்க.
வாங்க. பாலக்கோடு, குப்பநாண்டி, கோதுமல்லி, தருமபுரி, ஈச்சம்பாடி. ஏப்பா, இன்னும் 4 பேரும் மாடு. ரெண்டு பேரும் வந்துருச்சு, இன்னும் 3 பேரும் வரணும். பொம்மை. ஏய் வாப்பா, புடிச்சிட்டு போன ஆட்டினா என்ன அர்த்தம்? ஏய் தம்பி, குப்பநாண்டி எதுவும் ஆட்ட வேணாம், புடிச்சிட்டு போன்னு சொல்றோம். மாப்பிள மாப்பிள
சுமார் 3 மணி நேரத்துல 19 கோர்வைகளைச் சேர்ந்த 95 மாடுகளை கொண்டு eruthattam நடத்தி முடிக்கப்படுது. eruthattam நடந்து முடிந்த சில வினாடிகள்ல அனைத்து கோர்வைகளோட வீரர்களையும் மைதானத்துக்கு உள்ள வர அழைப்பு விடுக்கப்படுது. eruthattam முடிவுல விழா மேடைகளிலிருந்து பாதுகாப்பு அளித்த காவல்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் 19 அணி தலைவர்களுக்கும் 250 கிராமத்தைச் சேர்ந்த வீரர்களுக்கும் நன்றி சொல்லி பாடல் காட்சிகள் அரங்கேற்றம் செய்யப்படுது. 19 கோர்வைகளை உள்ளடக்கிய 250 கிராமத்தைச் சேர்ந்த வீரர்களோட களம் முழுவதும் பல வண்ணங்களால நிறைந்து வழியிற காட்சிகளை பார்க்க முடியுது.
சேர்ந்த தலைவர் உள்ளிட்ட 250 கிராமத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும்.
இந்த neikkarapatti eruthattam காலங்காலமாக ஆடி மாதம் வர முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு salem மாவட்டம் neikkarapatti மூங்கில்குத்து முனியப்பன் கோவிலில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதோட நம்மளுடைய salem மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற neikkarapatti மூங்கில்குத்து முனியப்பன் கோவில் திருவிழாவும் neikkarapatti புகழ்பெற்ற எருதாட்ட களமும் முடிவுக்கு வருது. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லி நம்புறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.